ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to MS Mani vlog. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. சரி, இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். வாங்க, யார் வரீங்க பேசலாம், பார்க்கலாம். நண்பா நண்பி ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பேசலாம். வணக்கம். Welcome to MS Mani vlog. Hello, யாராவது இருக்கீங்களாப்பா? ஹலோ ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். ஹலோ ஹாய். புதுசாக இருந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ரீல்ஸ்னால் பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட்லாம் சொல்லுங்கள். Support pannunga friends. ரீல்ஸ் எல்லாம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ரீல்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா, என்ன பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம். கொஞ்சம் வாய் கொள்ளாருதுன்னு நினைக்கிறேன். ஹலோ ஹாய், யார் யாருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு தயவு செஞ்சு வாங்க சொல்லுங்கள், பார்க்கலாம், பேசலாம். தம்பி யூடியூப் வைத்தியம் பாச்சு, யூடியூப் மிகப்பெரிய ஒரு பெரிய மனுஷா, தயவு செஞ்சு இந்த லைவ் நிறைய பேர்த்துக்கு சஜஷன் பண்ணுப்பா. தெரியல என்ன சொல்கிறது, பொம்பளைங்க லைவ் மட்டும், அதாவது ஏதாவது அரைக்குறையாக போடுற லைவ் மட்டும்தான் நான் வந்து வெறி கொண்டு எல்லாத்துக்கும் காட்டுவேன் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன்னா அந்த பிளான்னா கொஞ்சம் மாற்றிக்காப்பா. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கும் கொஞ்சம் சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ண கொஞ்சம் சஜஷன் பண்ண நிறைய பேர்த்துக்கு பார்க்குற மாதிரி. சரியா? நானும் பார்க்குறேன், நிறைய பேர் இந்த அரைக்குறையாக போடுற வீடியோனா நிறையா பேர்த்துக்கு தள்ளு தள்ளுன்னு தள்ளி விட்டுருக்கேன். நிறைய பேர் பார்க்குறாங்க. எங்களை மாதிரி ஆளுங்கன்னா யாராவது போட்டாங்கன்னா அடாச்சே போங்கடா அப்படிங்கிற மாதிரி யாருக்கும் சஜஷன் பண்ணலையா இல்லை யாரும் பார்க்கலையான்னு தெரியல. தயவு செஞ்சு பாருங்கப்பா, கொஞ்சம் புலம்ப விடாதீங்க. ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to MS Mani vlog. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். Hello hi hello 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 hi வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க பேசலாம்.
ஹலோ ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இப்போ வரைக்கும் ஒரு ஆள் கூட ஒரு ஈ காக்கா கூட காணோம். ஈ ஓடுதுரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு வாங்க பேசலாம். வணக்கம். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். ஹலோ ஹாய் நண்பா நண்பி ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பேசலாம். வணக்கம். Hello hello hi hello hi வணக்கம். புதுசாக வந்தவங்க அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். சப்போர்ட் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe. லாவண்யா அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீடியோஸ் பார்க்குற Like மட்டும்தான், நம்ம கமெண்ட் பண்ண முடியல, கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது. ஓகேடா தங்கப்பிள்ள, ஓகேடா சாமி. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். தக்காளி சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி லைவ் போடலாம் அப்படின்ட்டு லைவ் போட்டேன். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நல்லா இருக்கேன் அண்ணா. அண்ணி எப்படி என்ன பண்ணுறாங்க? அண்ணி ஹாரி பாட்டருக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்கடா. நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்கடாம்மா. ஹலோ ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். புதுசாக வந்தாங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். Hello hi hello hi வணக்கம்.
ஓகேடா தங்கப்பிள்ள, போயிட்டு வா, பார்க்கலாம். ஃப்ரீயாக இருந்தால் வா, லைவ் பேசுவோம், சரியா? ஃப்ரீ ஆகிட்டு வா. நண்பா நண்பி ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். என்னோடய பேர் மணி. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். எங்கேருந்து பேசுகிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். Hello hi. Hello hi வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். புதுசாக இருந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். Support பண்ணுங்கள். எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். Hello hi. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக இருந்தாங்க அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய். ஹலோ ஹாய் வணக்கம். Hello hi. Hello hello hi வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தவங்க அப்படின்னு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். ஹலோ ஹாய் வணக்கம். Hello hello hi. Hello hi வணக்கம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊரில் ஏதாவது மழை பெய்யுதா? எங்கள் ஊரில் லைட்டாக மழை பெய்யுது. உங்கள் ஊரில் என்ன மழை பெய்யுது, எப்படி இருக்குது என்னென்னு கமெண்ட்லாம் சொல்லுங்கள். Hello, hi.